ஒருவரின் முன் ஜென்மத்தின் வினைகளால் இப்பிறவியில் அவர் இன்பமோ துன்பமோ அடைகிறாரா? ஊழ்னா தலைவிதின்னு சொல்லப்படுது. இது தனிப்பட்ட மனிதனின் ஊழா இல்லை மொத்த சமூகத்தின் ஊழா அப்படின்னு பார்ப்போம். உங்களோட சிந்தனைக்கும் ஆராய்ச்சிக்கும் என்னோட புரிதலை முன்வைக்கிறேன். இயற்கை அணுக்களின் கூட்டமைப்பு, அணுக்களின் ஒருங்கிணைந்த இயக்கம். இதில் எதிர்மறையாக வினையாற்றுவது உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கிறது, விளைவிக்கும். இயற்கை சீற்றங்கள், புவி வெப்பமயமாதல், இதனால் ஏற்படும் உயிரிழப்புகள், பொருள் இழப்புகள், இதுக்கெல்லாம் காரணம் யார்? மனிதர்கள் மட்டும்தானே? சில பல மனிதர்களோட இயற்கைக்கு முரணான செயல்கள், பொறுப்பற்று இயற்கைக்கு ஊறு விளைவிப்பதால் மொத்தமாக பல மனிதர்களும் உயிரினங்களும் அழிகிறது. அதே நேரம் பொறுப்புணர்ச்சியோடு இயற்கையை புரிந்தவர்கள் செயலாற்றுவதால் அது ஆங்காங்கே பாதுகாக்கப்படுகிறது. அதே மாதிரி ஒரு தனி மனிதனின், குழந்தையின், உயிர்களின் குறைபாடு எதனால்? இங்கும் இயற்கை தான் பெரும் பங்கு வகிக்கிறது. நல்ல இயற்கை சூழலில் வாழும் உயிர்களுக்கு அதிக ஆபத்தும் குறைபாடும் இல்லை. உயிர்களுக்கு மரபு ரீதியாக தான் செய்திகள், உடல் மன நல வளம் கடத்தப்படுகிறது. உயிர் உருவாகும் நிலையில் அது எத்தகைய சூழலில் உருவாகிறது, தாய் தந்தையரின் உடல் மன நலம், பிற சூழலியல் தாக்கம் என பல காரணிகளால் தான் இது நிர்ணயிக்கப்படுகிறது. இதில் பாவ புண்ணிய கணக்கு என்று ஒன்றில்லை. மாறாக உடல் நலம், மனநலம் என்ற உயிரின் நலமே அதற்கு முதற் காரணியாகும். இன்ற சமூக சூழலில் உடல் நலமும் மனநலமும் எல்லா விதமான போதையூட்டிகளால் மறைமுகமாக சீரழிக்கப்படுகிறது.